அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் மன்சூராபாத் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் உலக வாட்டர் சிகிச்சை மையம். இந்த மையத்தின் உண்ணாக்கலையின் ரகசியம், உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலையின் ரகசியத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய செயலாக்க முறைகளை அடியேன் உண்மையாக சொல்ல கடமையாற்றுகின்றேன். அடியேன் ஒரு வருட காலமாக இந்த உண்ணாக்கலை கற்று அதில் பயிற்சியும் பெற்று தேர்ச்சியும் கண்டு ஒருவேளை உணவில் ரம்மியமாக வாழ்ந்த நான் இன்று 4 நாட்களாக உண்ண உணவுகள் தேவை, அது அவசியம்தான். இருந்தாலும் அந்த உண்ண உணவுகள் அடியேன் 4 நாட்களாக மசித்த காய்களை மட்டும் அதில் உப்பு புளி காரம் எதுவுமே சேர்க்காமல் லைட்டாக மிளகு பொடியும் லெமனும் சேர்ந்த ஒரு கலவையாக உட்கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். அப்படி வருவதனால என் உடலிலே நிறைய மாற்றங்கள், உடல் உபாதைகள் குறைந்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகினால்தான் அடியேன் இந்த உன்னத கருத்தை தெரிவிக்கின்றேன். அதே ஒருவேளை உணவாக அடியேன் சாதத்தை எடுத்து உண்டு மகிழ்கின்ற பொழுது அதனால் எனக்கு உடல் உபாதைகள் கூடுதலாக உருவானது. ஆனால் இந்த மசித்த காய்களை மட்டும் எடுத்து நீரை மருந்தென கொண்டு அருந்தி வாழ்கின்ற பொழுது உடல் உபாதைகள் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக ரம்மியமாக இருக்கிறேன் என்பதுதான் உன்னத கருத்து. இந்த நீரை மருந்தென கொண்டு அருந்தி வாழ்கின்ற முறை இருக்கே, அது ரொம்ப மிக அருமையான முறை. இதற்கு மருந்தோ மாத்திரைகளோ மூலிகைகளோ எதுவுமே தேவையில்லாமல் வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கிறது. அந்த பகுத்தறிவின் காரணமாக, 6ஆம் அறிவில் இருக்கிற நாம் பகுத்தறிவின் காரணமாக, பரிணாம வளர்ச்சியின் காரணமாக 7ஆம் அறிவிற்கு செல்லுதல், அப்படிப்பட்ட நிலைதான் இந்த உண்ணாக்கலையின் ரகசியம். இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் ஒரு மனிதன் என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ முடியும். உனக்கு தேவையான அனைத்தும் சகலமும் கிடைக்கும். அது அனுபவத்தில் தான் உங்களால் உணர முடியும். அனுபவம் கண்ட நாங்கள் கூறுகிறோம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு வழிகளிலே உங்களுக்கு தேவையான எண்ண அலைகளை இந்த பிரபஞ்சம் பூர்த்தி செய்து கொண்டு வருகிறது. அடியனுக்கும் அவ்வாறு தான் பூர்த்தி செய்து கொண்டு வருகிறது என்பதை அடியேன் பரிபூர்ணமாக உணர்ந்துதான் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன். பிரபஞ்சம் எதையும் உனக்கு நேரடியாக தராது. ஆனால் அது உனக்கு தேவையான செயல்களை பிரபஞ்சம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அருளும் என்பதை நீங்கள் பரிபூர்ணமாக உணர முடியும்.
அடியேன் உணர்ந்துதான் இந்த பதிவை தந்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். நலமாக வாழ்வோம். அடியனுடைய நம்பர் 9626034057. பேசி மகிழவும். நன்றி, வணக்கம்.